வணக்கம். திமுக கூட்டணியில் இணைந்த இன்னொரு புதிய கட்சி, மிகுந்த உற்சாகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி தற்போது திமுக கூட்டணியில் புதிதாக இணைந்துள்ள கட்சி எது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்போ நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 4 மாதங்கள் இருக்கும் நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது. இந்த முறை தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி ஏற்படுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது.
இந்த அதாவது
அதாவது திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, விஜயின் தவெக தலைமையிலான கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சி என இந்த முறை 4 முனை போட்டி ஏற்பட்டுள்ளது.
அதன்படி
அதன்படி தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிரமாக கூட்டணி வியூகங்களை வகுத்து வருகின்றன.
சீமான்
அவர்கள் ஏற்கனவே தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துவிட்ட நிலையில் தற்போது வேட்பாளர்களையும் அவர் அறிவித்து வருகிறார்.
இதற்கிடையே
இதற்கிடையே மற்ற 3 கட்சிகளும் தங்களது கூட்டணியை மேலும் வலிமைப்படுத்த பல்வேறு புதிய கட்சிகளை தங்கள் கூட்டணிக்கு இழுத்து வருகின்றனர்.
ஏற்கனவே
எனவே தமிழ்நாட்டில் தற்போது வரை திமுக தலைமையிலான கூட்டணியே மிகவும் வலிமையாகவும் உறுதியாகவும் இருந்து வருகிறது.
அதாவது
அதே திமுக கூட்டணியில் ஏற்கனவே காங்கிரஸ், விசிக, மதிமுக, இடதுசாரிகள், IUML, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட 16 கட்சிகள் கூட்டணியில் உள்ளன.
இப்படிப்பட்ட
நிலையில் தற்போது 17வது கட்சியாக மேலும் ஒரு புதிய கட்சி திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது.
அதாவது
அதாவது நமது மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற புதிய கட்சி தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது.
சென்னை
அண்ணா அறிவாலயத்தில் அந்த கட்சியின் நிறுவனர் ஜெகநாத் மிஸ்ரா உள்ளிட்ட நிர்வாகிகள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து திமுக கூட்டணியில் இணைந்துள்ளனர்.
அப்போது
அப்போது 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியின் வெற்றிக்காக பாடுபடுவதாக அவர்கள் உறுதியளித்தனர்.
ஏற்கனவே
எனவே திமுக கூட்டணியில் 16 கட்சிகள் உள்ள நிலையில் தற்போது நாமமுகவும் இணைந்திருப்பது திமுக கூட்டணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே தொடர்ந்து பல்வேறு புதிய கட்சிகள் தற்போது திமுக கூட்டணியில் இணைந்து வருவதால் தொகுதி பங்கீடு விவகாரத்தில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரமாக கவனம் செலுத்தி வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக புதிதாக சேரும் சிறிய சிறிய கட்சிகளையும் உதாசீனப்படுத்தாமல் அவர்களுக்கும் ஒரு தொகுதிகளை ஒதுக்கி அவர்களை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைக்கலாமா என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது.
அதே சமயம்
சமயம் ஒரு சில கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்காமல் அவர்களது ஆதரவை மட்டும் பெற்றுக்கொண்டு 2026இல் திமுக ஆட்சி அமைத்த பிறகு அவர்களுக்கு ஏதேனும் நியமன பதவிகள் வழங்கலாம் என்ற திட்டத்திலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது.
2020 2020
2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியே மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாக தொடர்ந்து பல்வேறு அரசியல் விமர்சகர்களும் அரசியல் நோக்கர்களும் கூறி வருகின்றனர்.
இதன் காரணமாகவே
காரணமாகவே தொடர்ந்து பல்வேறு புதிய கட்சிகளும் மாற்றுக் கட்சியில் உள்ள முக்கிய புள்ளிகளும் தொடர்ந்து திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டு வருகின்றனர்.
அந்த வகையில்
வகையில் இன்றைய தினம் திமுக கூட்டணியில் மேலும் ஒரு புதிய கட்சியாக நமது மக்கள் முன்னேற்றக் கழகம் இணைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.